நம்ம கோவிலில் அர்ச்சனை பண்ணும்போது அதில் வந்து இந்த தாராபலம் ததேவ சந்திராபலம் ததேவன்னு ஒரு வரி கேட்டிருப்போம். தாராபலம்னா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பித்து அன்றைய நட்சத்திரம் வரை, அன்றைய நாள் நட்சத்திரத்தின் வரை எண்ணி வந்த தொகையை ஒன்பதால் வகுக்க வரும் மீதியை ஒன்று இரண்டு மூன்று என்று ஒன்பது வரை வரிசைப்படுத்தி அதனுடைய பலன்களாக தாராபலம் சொல்லப்படுகிறது. அப்படி ஒன்று என மீதி வந்தால், அதாவது ஜென்ம நட்சத்திரம் நாளாவே இருந்துச்சுன்னா அது வந்து ஜென்மத்தாரைன்னு பேரு. அதாவது நமது ஜென்ம நட்சத்திர நாளை குறிக்கும். அன்னைக்கு பூஜை பண்றது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தாராளமாக நல்ல விஷயங்களுக்கு சா இது பண்ணிக்கலாம். சம்பத்தாரைன்றது ரெண்டு மிச்சம் வந்தா, அப்படி வந்துச்சுன்னா செல்வ வரவை குறிக்கும் ஒரு நாளாகும். விபத்து தாரை என்பது அன்னைக்கு கொஞ்சம் கவனமா போக்குவரத்துல இருக்கணும், ஏன்னா விபத்துக்களை குறிக்கும். நாலாவது சேமத்தாரைன்னு பேரு. அன்னைக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அஞ்சு பேலன்ஸா வந்துச்சுன்னா பிரத்யாதாரைன்னு பேரு. அது எதிர்ப்புகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆறு சாதகத்தாரைன்னு பேரு, நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏழு வதைத்தாரைன்னு பேரு, அது துன்பத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எட்டு மைத்திரத்தாரைன்னு பேரு, அது நட்பை தரக்கூடிய ஒரு நாளாகும். ஒன்பது பரம மைத்திரத்தாரை, அது மிகவும் நல்ல நட்பை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இது போன்று இந்த தாராபலன்களை பார்த்து வெகு தெளிவாக அந்த பலன்களை புரிந்து கொண்டு நாம் அதற்கேற்றவாறு அந்த நாளின் நிகழ்ச்சியை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான். அதையும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பூஜையினுடைய சங்கல்ப மந்திரத்திலேயே இந்த விஷயத்தை சேர்க்கப்பட்டுள்ளது சாஸ்திரத்திலிருந்து. எனவே அது ரொம்ப முக்கியம். ஆனா சில கருத்து முரண்கள் உள்ளன. இந்த தாராபலத்தில் உதாரணமாக விபத்து தாரை என்பதை அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் இதே போன்ற கணக்கு செய்து அப்படி ஒரு ஆலயத்திற்கு சென்றால் விபத்து நேரும் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரி சொல்லப்படலை. இது பொதுவான வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் வந்தாலுமே, அது ஆலயமா இருந்தாலும் சரி, பொதுவாக எந்த காரியத்துக்கு போனாலுமே ஒரு விபத்துன்னு ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்குன்னா அதுல எச்சரிக்கையா இருக்கணும். அது சந்திராஷ்டம நாளா இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி தாராபலன் நாளா இருந்தாலும் சரி, ஜோதிடத்துல மிக தெளிவா ஒன்னொன்னுக்கும் தனித்தனியா வரையறுத்திருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கணும்.